ஆறுமுகம் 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 என்று பூதி. ஆறுமுகம் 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 என்று பூதி. ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையதென்று நாளும். ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையதென்று நாளும். ஏறுமயில் வாகன குகாசரவணாயனது ஈசன் என மானமுனதென்று மோதும். ஏறுமயில் வாகன குகாசரவணாயனது ஈசனென வானமுனதென்று மோதும். ஏழைகள் வியாக்குலம் இதேதென வினாவில் உனை ஏவர் புகழ்வார் மறையும் என் சொல்லாதோ. ஏவர் புகழ்வார் மறையும் என் சொல்லாதோ. நீறுபடு மாழை பொறுமேனியவ வேல அணி நீலமயில் வாக உமை தந்த வேலே. நீறுபடு மாழை பொறுமேனியவ வேல அணி நீலமயில் வாக உமை தந்த வேலே. நீசர்கள் தம்மோடெனது தீவினையெல்லாம் அடிய. நீசர்கள் தம்மோடெனது தீவினையெல்லாம் அடிய. நீடு தனி வேல் விடுமடங்கல் வேளா. நீடு தனி வேல் விடுமடங்கல் வேளா. சீறி வருமாறவுணன் ஆவியினும் ஆனைமுக தேவர் துணை வாசிகரி அண்ட கூடம். சேருமழகா பழனி வாழ்குமரனே பிரம தேவர் வரதா முருக தம்பிரானே. தேவர் வரதா முருக தம்பிரானே. தேவர் வரதா முருக தம்பிரானே.